இப்போ வந்து நவராத்திரி ஆரம்பமாயிடுது இல்லையா? ஸோ எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க நவராத்திரிக்கு. சில பேர் வந்து ஒவ்வொரு வீட்டு கொலுவெல்லாம் பார்த்துட்டு வருவோம். நம்ம வீட்டில் கொலு வச்சு வரவங்க போகிறவங்க நல்லா பிஸியாக இருக்கும். பட்டாணி சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பட்டாணிக்கு வந்து நம்ம வந்து கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் அரைச்சி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பட்டாணி சுண்டலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. பட்டாணி சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த பட்டாணி 1 கப், இஞ்சி அரை இன்ச், எலுமிச்சைப்பழம் 1, பச்சை மிளகாய் 4, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி அரை கப், தேங்காய் 1/4 கப், கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிறிய கட்டி, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பட்டாணி சுண்டல் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு அரைச்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி நல்லா ஒரு 2 கைப்பிடிக்கு கொத்தமல்லி, ஒரு 6 கருவேப்பிலை, இஞ்சி வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி கோர்ஸாக அரைச்சாச்சு. இந்த பக்கம் பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் வந்து தாளிக்க போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இது கூட நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பட்டாணியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நாம லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படியே கலர்லாம் மாறணும்லாம் இல்லை. நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி பட்டாணி சுண்டல் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் கொண்டக்கடலையிலையும் இதே மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி கருப்பு கொண்டக்கடலை இருந்தால் அதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி காம்பினேஷனில் பண்ணலாம். இதே மாதிரி பச்சை மிளகா, கொத்தமல்லிலாம் அரைச்சிட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்துடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 2 விசில்லேருந்து 3 விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக பட்டாணி வெந்து வந்திருக்கும். பாருங்கள், அமுக்கினீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கும். இப்போ சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துருவோம்.
அவ்வளோதான், நம்மளுடைய பட்டாணி சுண்டல் ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான். ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிடுவோம்.
ஆப்ஷன் போடுங்க. மிச்சம் பண்ணி சாப்பிடுவாங்க.